எப்படி நடத்தணுங்கிறத நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன். இது கொரோனா நேரத்தில் கேர்ஃபுல்லா வாங்க. சிறப்பு அழைப்பாளர் கூட தனியாக உட்கார வச்சிருக்கோம், பார்த்துருப்பீங்க. அதில் உங்க பார்வையில தான் ஏதோ குறை இருக்கே தவிர எங்க தொண்டர்கள் அதே ராணுவ கட்டுப்பாட்டோட எங்க நிர்வாகிகள் எல்லா இடங்களிலும் எத்தனை பேர் பிரசன்ட் ஆயிருந்தாங்கன்னு சொன்னேன், எல்லாம் வந்து சிறப்பாக நடத்துறாங்க. நீங்க உங்க மனசுலதான் ஏதோ வந்து கொண்டாட்டம் இல்லையே தவிர எங்க எல்லாரும் மத்தியிலும் நல்ல கொண்டாட்டமா கலையோட நடக்குது.
இன்னைக்கு ஒரு தீர்மானம் நிறைவேற்றிருக்கிறீங்க, 14வது தீர்மானமா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை மீட்டெடுக்க.
ஆமா,
அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் ஒரு இயக்கமாக இயங்கிட்டு இருக்கும் பொழுது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மீட்டெடுப்பதற்கான சாத்தியக்கூறுகள் எப்படி இருக்கு?
இல்லைங்க, இதுல என்ன நீங்க உங்களுக்கு புரியலையா இல்ல புரியாத மாதிரி கேக்குறீங்களா? அந்த உங்க டிவில எல்லாம் டெபேட்ல சில பேர் உட்கார்ந்துகிட்டு ஏதோ பேசுறாங்க. அவங்களுக்கு என்ன புரிஞ்சுக்கிட்டாங்களா புரியலையா, இல்ல அவங்களுக்கு முன்னாடி ஏதோ கொடுக்கப்பட்டதை வச்சுக்கிட்டு அவங்க பேசுறாங்க தெரியல. மீட்டெடுக்கிறது வேற எப்படி மீட்டெடுக்கலாம்? நீங்க சொல்லுங்க சுபாஷ், நான் கேட்டுக்கிறேன். ஒரு கட்சி ஆரம்பிச்சு சின்னம் போட்டு, அதான் உங்க சொல்றேன், அதுக்கு அந்த சின்னம் வாங்கி தேர்தலில் போட்டியிட்டு ஜெயிக்கிறதுக்கு அப்புறம் அந்த இயக்கம் தோல்வி அடையும். நாங்க ஜெயிச்சோம்னா அந்த இயக்கத்தை சேர்ந்தவர்கள் எங்களோட வருவாங்க. இது கூட தெரியாம யாரும் இல்ல. கேள்வி கேட்கறது ரொம்ப நன்றி. அதே மாதிரி புரியாதவர்கள் சில பேர் உங்க டிபேட்ல பேசுறவங்களுக்கு தான் அந்த பதில். இன்னொருத்தர் பேசுறாரு, நீங்க கேட்டது நல்லதா போயிட்டு டிபேட்ல. இப்ப நீங்க எல்லாம் ரிப்போர்ட்டர்ஸ் பாவம், இங்க வந்து வெயிலையும் மழையிலையும் பனிலையும் உற்சாகமும் உற்சாகம் இல்லாமையும் வேர்வையிலையும் நிக்கிறீங்க. ஆனா உங்க டிபேட்ல எல்லாம் வச்சு சில பேர் பொழப்பு நடத்துறாங்க. சில கட்சிகளுக்கு ஏஜெண்டுகளாக இருந்து கொண்டு அவங்க முன்னாள் பத்திரிகையாளர்கள்ங்கிற பேர்ல இல்ல பத்திரிகை மூத்த பத்திரிகையாளர்ங்கிற பேர்லையும் அரசியல் வல்லுநர்கள் எந்த யூனிவர்சிட்டியில அவங்களுக்கு டிகிரி கொடுத்தான்னு தெரியல, சர்டிபிகேட் கொடுத்தாருன்னு தெரியல, அங்க உட்காந்துக்கிட்டு ஏதோ பேசுறாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு அந்த சன்மானம் கொடுக்கறவங்க என்ன சொல்றாங்களோ அதெல்லாம் பேசிட்டு இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் நான் சொல்ற பதில், நீங்கள் அல்ல தமிழ்நாட்டின் தலையெழுத்தை நிர்ணயிக்க போகிறவர்கள். நீங்கள் சொல்கின்ற கருத்துக்களை நீங்கள் என்ன புகுத்த விரும்புறீங்களோ அதெல்லாம் மக்கள் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. ஆனா அவங்க தெளிவா இருப்பாங்க. ஏன்னா நீங்க நினைக்கிற மாதிரி மக்கள் ஒன்றும் புரியாதவர்கள் அல்ல, அறியாதவர்கள் அல்ல. இப்ப இவர் சொன்னார அதே மாதிரி ஆர்ப்பாட்டம், ஜிகினா, அதே மாதிரி இதெல்லாம் மக்கள் பார்த்து நிச்சயம் அதுக்கெல்லாம் மயங்க மாட்டாங்க. அவங்க உண்மையா தமிழ்நாட்டில் யார் தேவை என்பதை அவர்கள் முடிவெடுப்பார்கள்.
அதை தான் நான் அவங்களுக்கு சொல்லிக்கிறேன். இப்படிதான் நீங்களாம் பேசிக்கிட்டு இருந்தீங்க. உங்க கருத்து சொல்றது தப்பு இல்லை, அது திணிக்க பாக்குறீங்க, அதுதான் தப்புங்கிற இன்னும் சொல்றேன். ஆர்கே நகர்ல இப்படிதான் உங்க கருத்துக்கள் மேதாவிகள் சொன்னீங்க, என்ன நடந்துச்சு? அதே சொல்லுவீங்க பாராளுமன்ற தலைவர் 5.5% தான் வாங்கினாருன்னா, ஆமா 5.5% தான் வாங்கினாங்க, இல்லைன்னு சொன்னோமா? அதே உள்ளாட்சி தேர்தலில் பத்தி ஏன் வசதியா மறைச்சிக்கிறார் சில பேரு. தமிழ்நாடு முழுவதும் போட்டியிட்டோம், தனித்து போட்டியிட்டோம். அன்னைக்கு சின்ன 4 நாளைக்கு முன்னாடி தான் வந்துச்சு. அதுல நாங்க 15% 17% வரை வாங்கியிருக்கோங்கிறத அவங்க வசதியா மறைச்சிக்கிறாங்க. அவங்களுக்கு தான் நீங்க தொலைக்காட்சியில ஒளிபரப்புனீங்கன்னா அதை அவங்க பார்ப்பாங்க. அந்த தேர்தலில் வந்தா இப்ப நாங்கள் வெற்றி பெற்ற எங்கள் தொண்டர்களும் தமிழ்நாட்டு மக்களும் எதிர்பார்க்கின்ற குக்கர் சின்னமே தேர்தல் ஆணையம் எங்களுக்கு மீண்டும் வழங்கிவிட்டது. இந்த தேர்தலில் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகம் யார் என்பதை, எங்களால் என்ன முடியும் என்பதை நாங்கள் நிரூபிப்போம். அதுபோல எங்கள் இயக்கத்தை மீட்டெடுக்கின்ற பணி தொடர்ந்து அதுக்காக போராடுவோம்.
சார், திமுக வந்து பொது எதிரின்னு சொல்றீங்க. ஆனா பாஜக வந்து சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்க. இந்த மாதிரி எந்த மாதிரி?
திமுக கம்பெடுத்து அடிக்கிறேனா? ஏதோ
திமுக மட்டும்தான் விமர்சிக்கிறீங்க. பாஜக வந்து AMMK எதிராகவும் உங்களுக்கு எதிராகவும் பல விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்கள சாஃப்டா ஹேண்டில் பண்றீங்க.
ஏங்க
அவங்கள சாஃப்டா ஹேண்டில் பண்ற விதமா இந்த எலெக்ஷன் அப்பதான் சஸ்டெயின் பண்ண முடியும்.
திமுகவை சாப்பிட்டா ஹேண்டில் பண்ணணும்னா நான் ஹால்ட்டா தான் ஹேண்டில் பண்றேன். என்ன சொல்றப்ப எங்க திமுக எங்க பொது எதிரி, அப்புறம் எப்படி சொல்ல சொல்றீங்க? எங்க பொது எதிரிங்கன்னு சொல்ல சொல்றீங்களா? எப்படி சொல்ல சொல்றீங்க?
இல்ல, மத்திய அரசோட அனுசரணையா இருக்க மாதிரி இருக்கு.
அனுசரணையா போகணும்னு ஆசைப்படுறீங்களா, போகக்கூடாதுன்னு நினைக்கிறீங்களா? நீங்க என்ன பாக்குறீங்க? மத்திய அரசுல போய் ஏதாவது நான் அங்க போய் ஏதோ பேப்பரோட நிக்கிறீங்களா, நிக்கிறேன்னா ஏதாவது காரியம் சாதிச்சிட்டு இருக்கேன்னா சொல்லுங்க சார். சும்மா நீங்க அதாவது நீங்க 4 வருஷமா என்ன பாத்துட்டு இருக்கீங்க. மத்திய அரசா இருக்கட்டும் மாநில அரசா இருக்கட்டும், அவங்க தப்பு செய்யறப்ப நம்ம மக்கள் விரோதமான திட்டங்களை அறிவிக்கிறப்ப செயல்படுத்துறப்ப எதிர்த்து பேசுறோம். நல்லா செஞ்சா பாராட்ட தானே செய்யறோம். இப்ப ஸ்டேட் கவர்மெண்டா இருக்கட்டும், அண்ணன் பழனிசாமி அரசாங்கத்திலையும் சரியா இருக்கிறது சரின்னு தான் சொல்ல முடியும், இல்லைன்னா இல்லைன்னு தான் சொல்ல முடியும். ஏ முன்னெல்லாம் கூட நிறைய பேர் சொன்னீங்க, இந்தியாவோட பிரதமர் இங்க வந்தப்ப எல்லாம் கோ பேக்குன்னு சொன்னாங்க இல்ல? அப்ப நான் செய்யக்கூடாது, நம்ம நாட்டோட பிரதமர் அவரு. உண்மையில பாத்தீங்கன்னா president of India, prime minister of இந்தியாலாம் வர்றப்ப நம்ம அது மாதிரி செய்யறது நாகரிகம் இல்ல. அது ஒரு ஒரு வெளிநாட்டு நிறுவனங்கள்லாம் நடத்துற ஒரு ராணுவ காரிடார் நிகழ்ச்சியில நம்ம மாமல்லபுரத்துல எங்க நடந்ததுக்கு வர்றாரு. நம்மளுக்கு வந்து அவர்கிட்ட எத்தனையோ வேறுபாடுகள் இருக்கலாம். அதுக்காக நம்ம பிரதமர் தானே அவரு. நம்ம நவாஸ் இம்ரான் கானை நம்ம பிரதமரை எடுத்துக்க முடியும்.
அவர் நம்ம பிரதமர், அவருக்கே போய் கருப்பு கொடி காட்டுறது எனக்கு மனசுக்கு என் மனசாட்சி ஒத்துக்கலன்னு சொன்னேன். அப்ப நிறைய பேர் கூட என்ன சொன்னீங்க, இவர் ஏதோ பயப்படுறாரு. நான் எப்பயும் பயப்படுறது இல்லை, அதுக்காக அளவுக்கு மீறி யாரை புகழ்றது இல்லை, அண்ணா புண்ணான்னு நிதானம் இழந்து பேசுறது இல்லை. என்னோட நான் எப்பயும் ஒரே மாதிரி தான் இருக்கேன். இடையில கூட 6-7 மாசம் அவர் காணா போயிட்டாரு. நீங்க உண்மையிலே நான் வனத்துல தான் இருந்தேன், வனவாசம் போனேன். பாண்டிச்சேரி பக்கத்துல ஆரோவில் காடு இருக்கு, அங்கதான் என்னுடைய ஃபார்ம் இருக்கு, அங்கதான் இருந்தேன் கொரோனா நேரத்துல. இப்ப எங்களுக்கு மெட்ராஸ்ல ஒரு மண்டபத்தை பிடிச்சி எல்லாருக்கும் பிரியாணி சாப்பாடு போட்டு இவர் சொல்ற மாதிரி அப்படி கலக்கலன்னு நடத்துறது ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. இங்க எல்லாம் வந்திருந்தாங்களா அதை 10 இடத்துல இருக்காங்க. புரியுதா? இதுதான். இத நீங்க ஒரு சடங்கா சொல்றீங்க, நாங்க அப்படி நடத்திக்கல. இன்னொன்னு, இது மத்த இயக்கம் மாதிரி கிடையாது. இது வந்து தியாகிகளின் கூட்டம். இங்க வந்து கொள்கை வீரர்கள், அவர்கள் ஆடம்பரத்தையோ ஆரவாரத்தையோ விரும்ப மாட்டார்கள். அவர்கள் சிறப்பாக நடப்பார்கள். என் கூட இருப்பவங்க எல்லாம் ஏற்கனவே அம்மாவின் காலத்துல, தலைவர் காலத்துல இருந்து இருக்கவங்க தான். நிறைய பேர் வழி நடத்துபவர்களாக இருக்கிறார்கள். இளைஞர்கள், புதிதாக வந்தவர்கள், மாற்றுக் கட்சியில் இருந்தவங்க இந்த கட்சியில் இருக்காங்க. அதுதான் நடக்குது.
கூட்டணி பேசிட்டு வராங்கன்னு சொன்னீங்க. தேசிய கட்சிகள் உங்களோட கூட்டணி பேசிட்டு இருக்காங்களா?
AMMK தலைமையில் அணி மூன்றாவது அணின்னு நான் அமைக்க மாட்டேன். எங்கள் அணி AMMK தலைமையில் அணி அணி தான் முதல் அணியா இருக்கும். நீங்களா மூன்றாவது அணி நாலாவது அணின்னு சொல்லி யாருடைய நோக்கத்துக்காகலாம் நீங்க நாங்க செயல்பட மாட்டோம். நாங்கள் அமைக்கின்ற அணி முதல் அணியாக இருக்கும். திமுகவை ஆட்சியில் வரவிடாமல் தடுப்பதற்கான அணியா இருக்கும். அதுல நாங்க எந்த சமரசம் செய்து கொள்ள மாட்டோம். அதே மாதிரி நீங்க சொன்ன மாதிரி அந்த கட்சி வருமா தேசிய கட்சி வருமாங்கிறதெல்லாம் இன்னைக்கே சொல்ல முடியாது. இன்னும் தேர்தல் அறிவிப்பு வரட்டும். அதெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் நான் பேசணும். இப்ப நேத்தே சொன்னேன், இதை வாய் புளிச்சது மாங்காய் புளிச்சதெல்லாம் நான் பேச மாட்டேன், பொய்யா சொல்ல மாட்டேன், வராத வந்ததா சொல்ல மாட்டேன், இல்லாத இருக்கிறதா சொல்ல மாட்டேன். இன்னும் உங்களை வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். நீங்க யாரும் ஊடகத்துல இவ்வளவு பேர் எதுவும் கேட்க மாட்டீங்க. பாண்டிச்சேரி அரசாங்கம் கவுந்ததுக்கு யாரு காரணம் அப்படின்னு யாரும் கேட்க மாட்டீங்க. நீங்க சாஃப்டா இருக்கீங்க, நீங்க ஸ்ட்ராங்கா இருக்கீங்கன்னு தான் கேட்கிறாரு தம்பி. பாண்டிச்சேரி கவர்மெண்ட்டை கலைக்கிறதுக்கு காரணம் யாரு, அந்த ஜனநாயக படுகொலைக்கு காரணம் யாரு கேட்கவே மாட்டீங்களே. நீங்க கேட்கணும்ல பிரதர். அதை கேட்காம ஏங்க நான் நியூஸ் 18 இப்படி ஒரு கேள்வி கேட்கல. ஏதோ கலைஞர் டிவில இருந்து வந்து கூட இப்படி கேட்க மாட்டாங்க, சன் நியூஸ் கூட இப்படி கேட்க மாட்டாங்க. ஒரு என்ன அப்படியே அங்க நின்றுட்டு எல்லாம் டான்ஸ் போட்டாதான் அது பொதுக்குழுவா? இப்ப அதாவது காணொலி மூலமும் பொதுக்குழுவை சிறப்பா நடத்த முடியுங்கிறத நீங்க பாக்குறீங்க. நாங்க சிறப்பா நடத்துவோம். நீங்க நினைக்கிற மாதிரி என்ன சொன்னீங்க, ஏதோ ஒரு வார்த்தை கலகலப்பா நடத்தணும்னா அது தெரியல எப்படி நடத்துறதுன்னு. அடுத்த பொதுக்குழு போய் ஒரு வார்த்தை போட்டு ஜனா கூப்பிடு, அந்த கலகலப்புக்கு ஒரு ஐடியா கொடுப்பாரு, தெரிஞ்சுக்குவோம். இப்ப பாண்டிச்சேரியில 5 காங்கிரஸ் எம்எல்ஏ ரிசைன் பண்ணாங்க. ஏற்கனவே ஒருத்தர் தகுதி நீக்கம் செய்யப்பட்டாரு. ஒரு திமுக எம்எல்ஏ ரிசைன் பண்ணார். யாரும் கேட்க மாட்டீங்க. அவர் என்ன, அவரையும் பிஜேபி பிடிச்சிட்டு போயிட்டுங்கிறீங்களா? என்ன சொல்றீங்க? நேற்றே நான் சொன்னேன், மீட்டிங்லேயே சொன்னேன், உங்க தொலைக்காட்சியில் ஒளிபரப்புனீங்களா என்னன்னு தெரியாது. அதுக்காக பிஜேபிக்கு இவர் பயந்துட்டு பேசுறான்னு சொல்ல. நடந்தது ஜனநாயக படுகொலை தான். அது செய்தது நீங்க நினைக்கிற மாதிரி பிஜேபின்னு நீங்க நினைச்சா, நான் நினைக்கிறேன் அது திமுக தான் செஞ்சிருக்கு. ஏன்னா காங்கிரஸ் கூட்டணி அரசாங்கம் அங்க நடக்குது. அதுல காங்கிரஸ் தான் மேஜர் பார்ட்னர், மைனர் பார்ட்னர் தான் டிஎம்கே. திடீர்னு ஒரு நாள் பாராளுமன்ற உறுப்பினர் ஜெகத்ரட்சகன் அங்க ஏதோ இன்சார்ஜ் எடுத்துட்டு போய் 30 தொகுதியிலும் திமுக ஜெயிக்கலன்னு நான் தூக்கு மாட்டிட்டு தொங்குவேன்னு சொன்னார். இப்ப பார்த்தா அந்த ஆட்சியில பிஜேபி நீங்க சொல்ற மாதிரியே அவங்கள வந்து காங்கிரஸ் எம்எல்ஏக்கெல்லாம் பிஜேபிக்கு போறாங்க. சில பேர் ரிசைன் பண்ணி அப்படியே வெயிட்டிங்ல இருக்காங்க. திமுக எம்எல்ஏ ஒருத்தர் யார் அவரு, வெங்கடேசனா யாரோ சிவகுமாரா யாரோ ஒருத்தர் வெங்கடேசன் ரிசைன் பண்ணாரு. அவர் அடுத்த நாள் எங்க திமுக தலைமை கட்சியை விட்டு நீக்கினுச்சு. ஜெகத்ரட்சகன் பேசுனதுக்கும் இதுக்கும் ஏதாவது நீங்க பல விஷயத்தை தொடர்பு போடுவாங்க, இதுக்கு ஒன்றும் தொடர்பு இல்லையா?
திமுக அங்க ஆட்சியில இருந்த கட்சி தானே சார், அவங்க அதை நினைக்கிறது தப்பு கிடையாது.
என்ன கிடையாது தப்பு?
ஏற்கனவே புதுச்சேரியில
சோ அவங்க சொந்த கூட்டணி கட்சியை வந்து ரிசைன் பண்ணலாம். அப்புறம் காங்கிரஸ் வந்து ஜனநாயக படுகொலைன்னு காங்கிரஸ் தலைவர்கள்லாம் சொல்றாங்களா? யாரை பார்த்து சொல்றாங்க?
பாரதிய ஜனதா கூட்டணி
பாரதிய ஜனதா கூட்டணி சொல்றாங்க. திமுக ஏன் அந்த எம்எல்ஏ ரிசைன் பண்ண வச்சு ஆட்சி கவிழ்ப்பு நடத்துது?
அவர் மேல ஒழுங்கு நடவடிக்கை.
ஒழுங்கு நடவடிக்கை நம்ம தான் எடுக்கலாம். நானே இவர்கிட்ட சொல்லிட்டு ஒன்று செய்ய சொல்லிட்டு அடுத்த நாள் நடவடிக்கை எடுக்கலாமே. இதெல்லாம் தெரியாத உங்களுக்கு எனக்கும்? இந்த படுகொலை இதான் எதுக்காக சொல்ல வரேன்னா, நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க. தமிழ்நாட்டில் வாழ்ற, பாண்டிச்சேரியில வாழ்ற சிறுபான்மை மக்கள் ஏதோ தவறாக திமுக தான் நம்மளுக்கு பாதுகாவலனா இருக்க முடியுங்கிற ஒரு பொய் பிரச்சாரத்தையும் திமுக கூட்டணியில சில சிறுபான்மை கட்சிகள் சேர்ந்த தலைவர்கள் சேர்ந்து சொல்லிட்டு இருக்காங்க. அது உண்மை இல்லை. திமுகவால் நிச்சயம் சிறுபான்மை மக்களுக்கு பாதுகாவலர்கள் இல்லை. அப்படி இருந்தா இந்த ஜனநாயக படுகொலைய அங்க காங்கிரஸ் கவர்மெண்ட் கலைகிறத அவங்க செஞ்சிருக்க மாட்டாங்க. இதுதான் நான் சொல்றேன். இதை ஒரு மாற்று கட்சிக்காரனா, அம்மா மக்கள் முன்னேற்ற கழக பொதுச்செயலாளரா நான் சொல்றேன்னு சிறுபான்மை மக்கள் நினைத்தாலும் அவர்கள் இதையெல்லாம் யோசித்து பார்த்து இந்த தேர்தலிலே நீங்கள் உங்களுக்கு யார் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்றதை உண்மையாக ஆராய்ந்து வாக்களிக்க வேண்டுமே தவிர, இந்த தொலைக்காட்சி சேனல்கள்ல வந்து ஊடகங்கள்ல நடக்கிற டிபேட்ல விவாதத்துல வந்து சில பேர் பேசுறதெல்லாம் தயவு செய்து நம்பாதீர்கள். அந்தந்த பகுதியில வாழ்கிறவர்களுக்கு தெரியும் உங்களுக்கு யார் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்பதை. நீங்கள் தயவு செய்து சிந்தித்து பார்த்து வாக்களிக்க வேண்டியதான் நான் சொல்ல வர்றேனே தவிர, இதுல வந்து நான் சொல்றது உண்மையா பொய்யாங்கிறத மக்கள் தீர்மானிக்கட்டும், அந்த சிறுபான்மையின மக்கள் தீர்மானிக்கட்டும் தான் சொல்றேன்.
நீங்க கட்சி தொடங்கி 3 வருஷம் ஆகுது.
தலைவர் பதவி மட்டும் உங்க டாக்டர் காலியா வச்சிருக்கு.
ஆமா,
அதுக்கான நடைமுறைகள் ஏதாவது தொடர்ந்துருக்கா? ஏன்னா இன்னைக்கு நிர்வாகிகள் எல்லாம்
அந்த தீர்மானத்துல சொல்லுமே, அதையும் சொல்லியிருக்கோமே. அந்த பதவியை நாங்க வந்து இன்னும் நியமிக்கல. அதை வந்து நாங்க ஏற்கனவே நான் ஏப்ரல் 19 அந்த கே நகர் அலுவலகத்தில் நான் சொன்னப்பயே உங்களுக்கு சொன்னேன், கரெக்டா? அசோக் நகர் அலுவலகத்தில் அந்த பதவியை எங்க சின்னம்மாவுக்காக நாங்கள் வச்சிருக்கோம், அதனாலதான் அண்ணனை துணைத் தலைவராக வச்சிருக்கோம்னு. இப்பவும் அவங்க சட்ட போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. அவங்க விருப்பப்பட்டால் அந்த பதவியை ஏற்றுக்கொள்ளலாம்னு அவங்களுக்காக காலியாக வச்சிருக்கோம்.
சட்டமன்ற தேர்தலில் வெற்றி பெற்றுதான் அதிமுகவை மீட்க முடியும் அப்படின்றத நோக்கமா சொல்லியிருக்கீங்க. இந்த சட்டமன்ற தேர்தலில் சசிகலா அவர்கள் நேரடியாக போட்டியிடக்கூடிய வாய்ப்புகள் இருக்கா? சட்ட ரீதியா அதுக்கான வாய்ப்புகள் இல்லை தடை ஏதாவது இருக்கா?
அதாவது அவங்க போட்டியிட முடியுமாங்கிறதுக்கான வாய்ப்புகளை சட்ட வல்லுநர்களோட நாங்கள் ஆலோசித்துட்டு இருக்கோம். ஏன்னா கியூரேட்டிவ் பெட்டிஷன் அவங்க சுப்ரீம் கோர்ட்ல இன்னும் இருக்கு. அது சட்ட ரீதியான வாய்ப்பு. அது தேர்தலுக்கு முன்னாடி நடக்குமா என்னங்கிற சட்ட வல்லுநர்கள் திரு ராஜா சுந்தர பாண்டியன் அவங்களுக்கும் வக்கீல் அவர் தான், எனக்கும் வக்கீல் அவர் தான், அவர் சம்பந்தமா பார்த்துட்டு இருக்காரு. அதே நேரத்தில் அது அது அடிப்படையில தான் அவங்க போட்டியிடுவதை பற்றி போட்டியிடாததை பற்றி தீர்மானிப்பாங்க.
முழு நேரமா பிரச்சாரம் செய்ய திட்டம்
அது நீங்க அவங்கள மறுபடியும் பாக்குறப்ப அவங்கள்ட்ட கேட்கணும். எங்க சித்தி தான் அவங்க. ஆனா அவங்க மனசாட்சியா நான் பேச முடியாது. அவங்க முடிவு எடுப்பாங்க. அவங்க அதற்கான இருக்காங்களாங்கிறத நான் அவங்கள்ட்ட கேட்டுட்டு வேணா சொல்றேன். ஆனா அவங்களே உங்களை சந்திக்கிறப்ப நேரடியா கேளுங்க, அவங்க சொல்லுவாங்க.
அவங்க வரும்போது பெரும் எதிர்பார்ப்பு வரவேற்பு கொடுத்துட்டு இருந்தாங்க, எல்லா தொண்டர்களும் கொடுத்துருந்தாங்க, வந்து பார்த்தோம் நாங்க பார்த்தோம். ஸோ அவங்க பிரச்சாரத்துக்கு வரணும் அப்படின்றதுல உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கா?
அவங்கள என்னோட சித்தியா தான் நான் முதல்ல பார்ப்பேன். இன்னொன்று, நான் அவங்களை எந்த விதத்திலையும் இன்ஃபுளுயன்ஸ் பண்ணக்கூடாதுன்னு நினைப்பேன். எந்த விதத்திலையும் வற்புறுத்தக்கூடாதுன்னு நினைப்பேன். அவங்களா முடிவெடுத்து அவங்க வரணும், எதையும் செய்யணுங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதை அவர்கள் செய்வார்கள், சரியாக செய்வார்கள் என்கின்ற நம்பிக்கை மாத்திரம் எனக்கு உண்டு.
சார், இப்ப திமுக தலைவர் ஸ்டாலின் ஆளும் அரசை தான் வந்து கடுமையா விமர்சிக்கிறாங்க. விமர்சிச்சுட்டே இருக்கவங்க வந்து களத்துல போட்டியாவே அவர் எடுத்துக்கல. இதை எப்படி பாக்குறீங்க?
என் மேல சாஃப்டா இருக்காருன்னு அதை கேட்க மாட்டீங்களா? அது என்னன்னு அதே தான் கேட்பீங்க. என்ன கேட்டா அண்ணன் ஜெயக்குமார் ஒண்ணு, அது பி டீம் சி டீம். அதாவது இப்படிதான் இன்னும் நிறைய பேர் வந்து என்னை வந்து போட்டியாவே எடுக்காம பேசாம இருந்தாங்க. இப்ப வேணுமேல தாண்டி குதிக்கலையா? அதே மாதிரி அவங்கவுங்க எப்ப எப்ப பேசணுமோ அந்த தேர்தல் நெருங்கினா அம்மாவுடைய மரணத்தை பத்தி அவங்க பேசுவாங்க. அவங்களும் பேச வேண்டிய நேரம் வர்றப்ப பேசுவாங்க. இன்னொன்னு, நாங்க போட்டியிடுறதுனால அவங்களுக்கு லாபம்னு சொல்லி அவங்க கனவு கண்டுட்டு இருக்காங்க. அது கிடையாது. அவங்க பகல் கனவு பலிக்காது. அதையும் நான் இந்த நேரத்தில் சொல்லி வைக்கிறேன்.
சார், உள்ளாட்சி தேர்தலில் தனித்து போட்டியிடுறேன், பிரித்து
நான் சொல்லியிருக்கேனா? நீங்க அது பர்சன்டேஜ் உங்களுக்கு அது உங்களுக்கு நம்பிக்கை இல்லையா?
இல்ல, ஓகே, எங்களோட நம்பிக்கை அப்பாற்பட்டு
இல்ல, நீங்க தானே வச்சிருக்க சொல்றேங்கிறீங்களா? அது ஒரு உண்மையா இருந்தா உங்களுக்கு பாப்பீங்களா, அது தெரியும்ல.
சட்டமன்ற தேர்தலில்
அமைக்கணுங்கிறது எல்லாரும் கூட்டணி தனித்து போட்டியிடுவதில் தயக்கம் இல்லையா? கூட்டணி அமைக்கணுங்கிறது எல்லாரும் கூட்டணி அமைச்சு எல்லா கட்சியும் தனித்து போட்டியிட்டா நம்மளும் தனித்து போட்டியிடலாம். பாராளுமன்ற தேர்தலையே நாங்கள் கூட்டணி அமைக்கணும்னு 2-3 கட்சிகளோட பேசிக்கிட்டு இருந்தா அவங்க என்னோட கூட்டணி கடைசி நேரத்தில் வேற கூட்டணி போயிட்டாங்க. அப்படி நான் எஸ்டிபிஐயோட கூட்டணி வச்சிருந்தேன். தனித்து நிக்கல, எஸ்டிபிஐக்கு ஒரு தொகுதி கொடுத்திருந்தோம். அது போல இந்த தேர்தல் நீங்க ஆசைப்படுறீங்களா நாங்க தனித்து நிக்கிறோன்னு? எல்லா கட்சியும் தனித்து நின்னா நாங்களும் தனித்து நிக்கிறது இன்னும் சிறப்பா இருக்கும். ஆனா கூட்டணிக்காக சில கட்சிகளோட பல கட்சிகளோட பேசிக்கிட்டு இருக்கேன். அது நிச்சயம் மெட்டீரியலைஸ் ஆகும். அதனால நாங்கள் கூட்டணியோடும் போட்டியிடுவதற்கு தயாராக இருக்கிறோம். இதே மாதிரி ஏற்கனவே ஒரு அதிகாரி இதை மாதிரி மாட்டி எப்படியோ தப்பிச்சுக்கிட்டாரு, தெரியும் உங்களுக்கு. இது வந்து ரொம்ப வேலியே பயிர மேயிற கதையா இருக்கு. அது குறிப்பா இது வரைக்கும் நம்ம எதிர்பார்த்தது, இது வரைக்கும் நம்ம கேள்விப்படாதது. டிஜிபி ஒருத்தர் தான் இருப்பார், அவர் தான் அதுக்கு தலைவராக இருப்பார். ஆனா எனக்கு தெரிந்தவரை அடிஷனல் டிஜிபி தான் லா அண்ட் ஆர்டர் வரைக்கும் இருப்பாங்க. இப்ப special DGP law and order போட்டிருக்காங்களே. இப்ப வந்து டிஜிபியா இருக்கிறவர் தன்னை பாத்தீங்கன்னா சொன்னாங்க எல்லாம் தமிழ்நாடு போலீஸோட சீஃப்னு தான் போட்டுக்கிறார் அவர். இத மாதிரி ஒரு நடவடிக்கை அவரை ஸ்பெஷல் டிஜிபியை டிஜிபி லெவல்ல நியமிக்க வேண்டிய அவசியம் எதற்கு வந்தது? இது போன்ற காரியங்கள் நடப்பதற்கு இது வந்து ஒரு உண்மையாவே போலீஸ் துறைக்கே வந்து ஒரு பிளாக் மார்க். இது போன்ற சம்பவங்கள் ஏற்கனவே ஒன்று நடந்து குற்றச்சாட்டாகி எப்படியோ நீதிமன்றத்தில் ஏதோ டெக்னிக்கலா தப்பிச்சிட்டு இருக்காங்க. இது போன்ற சம்பவங்கள் இனி நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டியது காவல்துறைக்கு கையில் தான் இருக்கு. இது ஒரு தவறு, அவர் மீது தக்க தண்டனை அதுக்கு வழங்கணும். தவறுங்கிறத விசாரிச்சு வழங்கணும்.
தேர்தல் அறிக்கை
தேர்தல் அறிக்கை வெகு விரைவில் வெளியிடுவோம். அதுல அப்ப பாருங்க, நீங்க தெரியும்.
ஏற்கனவே நாம் தமிழர் கட்சி அவங்களுடைய வேட்பாளரை அறிவிச்சிருக்காங்க சேலத்துல. அப்ப சமத்துவ மக்கள் கட்சி உங்களோட கூட்டணி தொடர்பா பேச
நான் இன்னும் பார்க்கலையம்மா. அவரை சின்னம்மாவை சந்திச்சுட்டு போயிருப்பாங்க, மரியாதை நிமித்தம் சந்திச்சுட்டு போயிருப்பாரு. நான் ஒன்றும் அவங்கள்ட்ட இன்னும் அதை பத்திலாம் நான் ஒன்றும் பேசலையே. அவங்கள சந்திக்கிறது அது மரியாதை நிமித்தமான சந்திப்பு. அதை இதை ஏன் போட்டு நீங்க கன்ஃபியூஸ் பண்ணிக்கிறீங்கன்னு எனக்கு தெரியல.
பல கணக்குகளை போட்டு தான் வேலை பார்க்கணும். கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணி ஒரு பெரிய வெற்றி பெற்றாங்க. அமமுகவுடைய வாக்கு பிரிவுங்கிறது ஒரு முக்கிய காரணம். திமுக பொது எதிரின்னு சொல்றீங்க, முதல் எதிரின்னு சொல்றீங்க. சட்டமன்ற தேர்தலில் இந்த வாக்கு பிரிவு என்பது திமுகவுடைய வெற்றி அதை எப்படி நீங்க வந்து
அப்படி இல்லை.
திமுக
போன பாராளுமன்ற தேர்தலில் அது காங்கிரஸ் கட்சியை வந்து அங்கே கூட்டணி இருந்ததுனாலதான் திமுக ஜெயிச்சிச்சு. மத்தியில யார் ஆட்சிக்கு வர்றதுங்கிறது தான் தமிழ்நாட்டு மக்கள் எப்பயும் முடிவெடுப்பாங்க. கடந்த காலத்தில் அப்படி இருந்துச்சு. இப்ப சட்டமன்ற பொது தேர்தல்னா மக்களுடைய முடிவுங்கிறது, மக்கள் தீர்மானிப்பதுங்கிறது வேறையா இருக்கும். பாராளுமன்ற தேர்தல் பாணியிலே ஓட்டு அளிச்சு ஜெயிக்க வைப்பாங்க இல்ல தோக்கடிப்பாங்கிறது கிடையாது. அதனால பொறுத்திருந்து பாருங்கள், நீங்க அவசரப்பட்டு முடிவெடுக்காதீங்க. இந்த சட்டமன்ற பொது தேர்தல் மக்கள் சரியான வழியில முடிவெடுப்பாங்க.
சார், சசிகலா அவர்கள் AMMK அதிமுக என எந்த தொண்டர், அதாவது எந்த தொண்டர்களும் சொல்லாம அம்மாவுடைய உண்மையான விசுவாசிகள் தேர்தலை சந்திக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அமமுகவிலும் அம்மாவோட தொண்டர்கள் தான் இருக்காங்க, அதிமுகவிலும் அம்மாவோட. அப்ப திமுக தனித்து போட்டியிடுவதை சசிகலா அவர்கள் விரும்பவில்லையா?
உண்மையான தொண்டர்கள் அவங்க சொல்றாங்க.
அப்ப இரண்டு கட்சியிலும் உண்மையான தொண்டர்கள்.
உண்மையான தொண்டர்கள் எங்க இருக்காங்களோ அவங்க எல்லாம் ஒற்றுமையாக இருந்துங்க தான் ஒன்றுபட்டுன்னு சொல்றாங்க. இப்ப நாங்களாம் இவர்கிட்ட சொல்றாங்க ஒன்றுபட்டு ஒற்றுமையா போங்கன்னு சொல்றது வந்து இன்னொரு கட்சிகிட்ட சொல்றதா நான் நினைக்கல. நீங்க எப்படி பாக்குறீங்க? உங்க பார்வைக்கு நான் அதை வந்து குறை சொல்ல முடியாது. என்னோட பார்வையில அம்மாவுடைய உண்மையான தொண்டர்கள் ஒற்றுமையா இருந்து திமுகவை ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு சொல்றாங்கன்னு தான் நான் பாக்குறேன்.
நேற்று மறைந்த
அது பயத்தின் வெளிப்பாடுன்னு பாக்குறேன், அவ்வளவுதான்.
புதுச்சேரியில காங்கிரஸ் அரசு அனைத்து நிர்வாகத்தையும் சீரழிச்சிருக்குன்ட்டு பிரதமர் சொல்லியிருக்காரு. இப்பதான் அங்க மக்கள் நிம்மதியா இருக்காங்க, பிரதமர் மோடி சொல்லியிருக்காரு.
அது அப்படித்தானே இன்னொரு அவர் பிரதமராக இருந்தாலும் இன்னொரு கட்சி தலைவரா அவர் சொல்லுவாரு. உண்மை என்ன, அங்க படுகொலை செய்ததற்கு முக்கிய காரணம் யாரு, A1 யாருன்னு நான் கேட்கிறேன். அது திமுகன்னு சொல்றேன். அதை பத்தி நீங்க பேசவே மாட்டீங்களா?
மீனவ பெண்கள் பேசினதையே வந்து முதலமைச்சர் மாத்தி பேசுறாரு. நாராயணசாமி அவர்கள் வந்து மாத்தி பேசுறாரு.
சரி
எப்படி சார் பாக்குறீங்க? ராகுல் காந்தி வந்து மொழிபெயர்ப்புல மாத்தி சொல்லியிருக்காரு. மீனவ கொலை தொடர்பாக உங்களுக்கான எந்த நடவடிக்கை எடுக்கல.
சரி, அந்த மீனவ பெண்ணை யாரோ செட் பண்ணி கூட உள்ளார அனுப்பியிருக்கலாம்ல. ஏன் நீங்க அப்படி பார்க்க மாட்டீங்க? அரசியல்ல தான் எல்லாம் நடக்குதே. இப்ப ஒரு பொதுக்குழுவுல கூட என்ன பண்ணுவாங்க, வேணுங்கிற ரெண்டு பேரை தூட்டி விட்டு பேச வைப்பாங்க. சொல்றேன், இப்ப கேள்வி கேட்க வர்றீங்க, நீங்களாம் யதார்த்தமா கேட்கறீங்க. வேணுக்குன்னு தினகரனை இரிட்டேட் பண்ண முடியுமான்னு சில பேர் அனுப்பி கேள்வி எல்லாம் கேட்கறாங்க. நான் பார்த்திருக்கேன். நான் உங்களை யாரையும் குறை சொல்லல. அதே மாதிரி அது கூட ஒரு திட்டமிட்ட சதியா கூட இருக்கலாம்ல. ஏன் அப்படி பார்க்க கூடாது?
எந்த ஒரு தியாகத்தையும் தியாகம் அப்படிங்கிறத சார்
இங்க ஏற்கனவே அதான் நான் ஏற்கனவே சொன்ன தியாகத்தை நீங்க தப்பா புரிஞ்சுக்காதீங்க. நீங்க அதுக்கு ஒரு இன்டர்பிரேட்டேஷன், அதுக்கு ஒரு டிபேட் வச்சு அதுக்கு ஒரு 1 hour ஒதுக்கி இந்த சில பேர் இந்த மாதிரி சன்மானம் பெற்று வர்றவங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பை கொடுக்காதீங்க. தியாகம் என்பது இது எல்லாவற்றையும் ஆட்சி அதிகாரம் வேண்டாம், எம்எல்ஏ பதவி வேண்டாம், அது போனாலும் பரவாயில்லை, நாங்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருந்து பாராளுமன்ற தேர்தலில் போட்டிட்டோம். நிறைய பேர் சொன்னீங்க, என் கூட இருந்த 2-3 பேர் 4-5 பேர் போன அந்த தூண் போயிட்டு இந்த தூண் போயிட்டு, எந்த தூணும் அதாவது நம்ம ஊர்ல சொல்லுவாங்க உளுத்து போன தூணு தான் உளுந்து போயிட்டு, மற்ற தூண்லாம் நல்லாவே இருக்கு, எல்லாம் புது விழுதுகள் வந்திருக்கு, யார் போனதுனால எது நிக்கல, நல்லா தெரியும் உங்களுக்கு. அதை கூட நான் திபுரா சொல்றேன்னு சில பேர் சொல்லிட்டு இப்ப ஏடிஎம்கே ஓடி போயிட்டாங்க சில பேர். அப்படி கிடையாது. ஒரு இயக்கம் தொண்டர்களால் தான் உருவாக்கப்படும், தலைவர்களாக அல்ல. தொண்டர்கள் தான் தலைவர்களை உருவாக்குகிறார்கள். இப்ப நான் பொதுச்செயலாளர் இருக்கேன், என்னை தலைவர்னு அவங்க சொல்றாங்கன்னா என்ன ஆர்கே நகர்ல வெற்றி பெற வச்சது எங்க தொண்டர்கள் தான் மக்கள்கிட்ட போய் பார்த்து என்னை பற்றி சொல்லி ஜெயிக்க வைக்கிறாங்க. அது மாதிரி தொண்டர்கள் நினைத்தால்தான் தலைவர்கள் இருக்க முடியும். அது புரட்சி தலைவர் புரட்சி தலைவி அம்மாங்கிறவங்களாம் வேற. நான் என்ன சாதாரண தொண்டன், என்ன மற்ற தொண்டர்கள்லாம் சேர்ந்து தான் தலைவராக்கியிருக்காங்க. அதனாலதான் சொல்றேன்னா இவர்களுக்காக இந்த தியாகத்தை நான் செய்வேன்னு சொல்றேன். தியாகம் செய்து வந்த கூட்டம் இது. அந்த கூட்டத்தின்காக நான் எந்த தியாகத்தை செய்வேன் சொல்றேன்.
முதலமைச்சர் பழனிசாமியுடைய சமீபத்திய அறிவிப்புகள் எல்லாம் பார்த்தீங்கன்னா, குறிப்பா இன்னைக்கு ஒதுக்கப்படக்கூடிய ரயில் அலுவலகம் அறிவிச்சிருக்காரு. மார்க்கெட், அதாவது அனைத்து மாணவர்களும் தேர்ச்சி ஒரு அறிவிப்பு அறிவிச்சிருக்காரு. இதுக்கு முன்னாடி விவசாய பயிர்க்கடன் தள்ளுபடி அறிவிச்சிருக்காரு. இதெல்லாம் தேர்தலை ஒட்டி அந்த கணக்கின் அடிப்படையில் வெளியிடக்கூடிய அறிவிப்பு.
நிச்சயமா இதெல்லாம் முன்னாடியே பண்ணிருக்கிறீங்க. இப்ப பேருந்து ஊழியர்கள்லாம் அவ்வளவு ஸ்ட்ரைக் பண்றாங்க, அவங்களுடைய நியாயமான கோரிக்கைகளை செய்யணும். எல்லா பற்றியும் எத்தனை பேரை இதெல்லாம் முன்னாடி செஞ்சுதான் நான் சொல்லல, மக்களே சொல்றாங்க இது தேர்தலுக்கான கண்துடைப்பு அப்படின்னு சொல்றாங்க. நிறைய திட்டங்கள் இங்கேயும் இந்த பயிர் கடன்கள்லாம் தள்ளுபடி செய்தானுங்களே, அந்த விவசாயிகள் கடன்லாம், அதுல விவசாய சங்க தலைவர் PR Pandian அதுல சிபிஐ விசாரணை வேணுங்கிறார். ஏன்னா டெல்டா மாவட்டத்தில் ரொம்ப 1000 கோடி தான் தள்ளுபடி ஆயிருக்கு, இதுல ஏதாவது முறைகேடு நடந்திருக்குமோ அப்படின்னு சொல்றார். அதனால இத அப்படியும் பார்க்கலாம்ல. இவர் கேட்ட கேள்விக்கு நான் சொன்ன மாதிரி அதுதான் அப்படி. ஏன்னா அரசியல் வந்ததுக்கு அப்புறம் அரசியலுக்காகவே எல்லா வேலையும் செய்யறப்ப அதுல ஒரு அரசியல் நோக்கம் தானே தவிர தேர்தலான மக்கள் நலன் செஞ்சிருப்பாங்களான்னு எனக்கு தெரியல.
கூட்டணி அப்படின்னு நீங்க சொன்னீங்க.
எந்த அளவுக்கு உங்க கட்சி
கூட்டணின்னு வரும், அது எதை இறுதி பெறாம நான் சொல்ல முடியாது சுபாஷ், ப்ளீஸ். தப்பா இருக்கு. நான் மற்றவங்க மாதிரி ஏதாவது பேசி நாளைக்கு நான் உங்களை பார்க்கணும்ல, நான் அவரை பார்க்கணும்ல, நியூஸ் 18 உங்க பேர் என்ன கோகுல, நான் பார்க்கணும்ல, சும்மா ஏதாவது சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் என்ன வண்டியை நிறுத்தி என்ன சார் இப்படி சொன்னீங்க பாரு, அவர் இப்பயே சாப்பிட்டுங்கிறாரு யார்ட்டையோடா. அது மாதிரிலாம் கிடையாது. இது ஏதோ நான் வந்து ராஜதந்திரமாவோ இல்லை இது கிளவராலாம் பேசல. ஒண்ணு இன்னும் முடிவு வராம நான் எப்படி பேச முடியும்னு சொல்றேன், அதுதானே தவிர நீங்க வந்து நல்லா நீங்க இந்த மாதிரி கேள்வி கேட்கறத நான் வரவேற்கிறேன். பட் என்னால பதில் சொல்ல முடியாதப்ப ஏதோ தினகரன் மறைக்கிறாருன்னு நினைக்காதீங்க. ஒண்ணு முடிவுக்கு வராம நான் இப்ப அவங்க கேட்டாங்க சிஸ்டர், இப்ப வந்து நேற்று 2 பேர் வந்தாங்களே, அவங்கள நான் உண்மையான வேற ஒருத்தர்னா எப்படி பேசுவாருன்னு தெரியும். அவங்க எங்க சித்தியெல்லாம் பார்த்துட்டு போயிருக்காங்க. நான் கூட்டணி பேசுறேனா இல்லையாங்கிறத நான் சொல்ல முடியாது. அது அவங்களுக்கு தர்ம சங்கடத்தை கொடுக்கக்கூடாது, எனக்கும் கொடுக்கக்கூடாது. அதனால கூட்டணிக்கான பேச்சுவார்த்தைகள் நடத்தி கொண்டு இருக்கிறோம். கூட்டணி அமையுங்கிற நம்பிக்கையில நாங்க செயல்பட்டு இருக்கோம். கூட்டணி ஒருவேளை அமைந்தாலும் அமையாவிட்டாலும் தேர்தலில் நாங்க போட்டிவிடுவோம், அதையும் சொல்லிடுறோம். அதுக்கெல்லாம் அஞ்ச மாட்டோம் நாங்க. கூட்டணி வரணும்னு நம்ம போராடுறோம், கூட்டணி வரும். ஒருவேளை எதுவுமே எதுக்கும் ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, கூட்டணி வரலனாலும் போட்டியிடுவோம், அதுல எந்த விதம் பின்வாங்க மாட்டோம். இப்ப நீங்க போராட்டம் நடத்தவில்லை அப்படின்லாம் நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க. இவங்க நீங்க என்ன பண்ணாலும் ஒரு அறுதி பெரும்பான்மையோட ஒரு அரசாங்கம் இருக்கு. இத்தனை எம்பியை வச்சுக்கிட்டு இருக்கிறவங்க, ஆளுங்கட்சியா இருக்கிறவங்க எல்லாம் பண்ணியுமே ஒன்றும் முடியல. இதெல்லாம் இப்ப போய் இதுக்காக நம்ம போராட்டம் காமிக்கிறது வந்து மக்களுக்கு நாங்களும் போராடுறோம்னு சொல்றதை தவிர, இதுக்காக மத்திய அரசாங்கம் புரிந்து கொண்டு அதை குறைப்பதற்கான செயல் மக்கள் தான் தீர்ப்பளிப்பாங்க. அதை செய்ய வைக்கிறதுக்கு இப்ப தேர்தல் நேரத்தில் பணியாற்றணுங்க.